ஏப்ரல் 17ஆம் தேதி கேரளாவில் இருக்கக்கூடிய பத்தனம்திட்டா என்று சொல்லக்கூடிய தொகுதியில் ட்ரையல் ஓட் நடத்தப்பட்டது. அதுல வெளிவந்த ரிசல்ட்டை பார்த்து இந்திய மக்கள் பெரும் அதிர்ச்சியில் இருக்கிறார்கள். என்ன அப்படின்னா, 9 சின்னங்கள் அந்த வாக்கேந்திரங்கள் இருக்கிறது, 9 ஓட்டு போட்டிருக்காங்க. ஆனா பக்கத்துல இருந்த VVPATல எத்தனை ஒப்புகை சீட்டுகள் வந்திருக்கு தெரியுமா? 10 ஒப்புகை சீட்டுகள். அந்த 10 ஒப்புகை சீட்டுகளும் பெரும்பாலும் யாருக்கு விழுந்திருக்கிறது தெரியுமா வாக்காக?
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். ஏப்ரல் 17ஆம் தேதி கேரளாவில் இருக்கக்கூடிய பத்தனம்திட்டா என்று சொல்லக்கூடிய தொகுதியில் ட்ரையல் ஓட் நடத்தப்பட்டது. அதுல வெளிவந்த ரிசல்ட்டை பார்த்து இந்திய மக்கள் பெரும் அதிர்ச்சியில் இருக்கிறார்கள். என்ன அப்படின்னா, 9 சின்னங்கள் அந்த வாக்கேந்திரங்கள் இருக்கிறது, 9 ஓட்டு போட்டிருக்காங்க. ஆனா பக்கத்துல இருந்த VVPATல எத்தனை ஒப்புகை சீட்டுகள் வந்திருக்கு தெரியுமா? 10 ஒப்புகை சீட்டுகள். அந்த 10 ஒப்புகை சீட்டுகளும் பெரும்பாலும் யாருக்கு விழுந்திருக்கிறது தெரியுமா வாக்காக? தாமரை சின்னத்திற்கு விழுந்திருக்கிறது. இது எங்கு நிகழ்ந்திருக்கிறது என்றால், கேரளாவில் இருக்கக்கூடிய பத்தனம்திட்டா என்று சொல்லக்கூடிய பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட காஞ்சிரப்பள்ளி என்று சொல்லக்கூடிய இடத்தில் நடைபெற்ற சம்பவம். கடந்த வாரம் உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும். ஒரு 4-5 நாட்களுக்கு முன்னாடி காசர்கோடு பகுதியில் இதே சம்பவம் நடைபெற்றது. EVMல ஒரு பொத்தான் அழுத்தா 2 ஓட்டுக்கள் தாமரை சின்னத்துக்கு விழுது அப்படிங்கிறது வந்தது. சுப்ரீம் கோர்ட்டு கூட போச்சு. ஆனா சுப்ரீம் கோர்ட்ல என்ன சொன்னாங்க, அப்படி ஒரு சம்பவமே நடக்கல அப்படின்னு தேர்தல் ஆணையத்தினுடைய சார்பாக அங்கே வாதாடிய வழக்கறிஞர் சொன்னார். ஆனால் நாசர் என்று சொல்லக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவர் இந்த சம்பவம் நடக்கும்போது பக்கத்துல இருந்து பார்த்திருக்காரு. அவர் வந்து இந்தியாவுடைய ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த வீடியோ எல்லாம் இன்னைக்கு சமூக ஊடகங்கள்ல இருக்கு. இந்த சம்பவம் நடந்து ஒரு 3 நாட்களாகல இன்றைக்கு என்ன அப்படின்னா, பத்தனம்திட்டா பகுதியில ஒரு ட்ரையல் ஓட்டு நடத்தும் போது 9 சின்னங்கள் இருக்கிறது, 9லயும் அழுத்தி இருக்கிறாங்க. ஆனா 10 VVPAT slip வந்து விழுந்திருக்கு. 10 VVPAT slip எடுத்து பார்த்தா 10ம் 10 சின்னத்துல இருந்தா கூட பிரச்சனை இல்லை. ஆனால் பெரும்பாலான ஸ்லிப்ல, பெரும்பாலான ஒப்புகை சீட்டுகள்ல தாமரை சின்னம் பதிவாகி இருக்கிறது. இது என்ன சொல்றது? அப்ப என்னன்னா, EVM மீதான பிரச்சனை மிகப்பெரியது. அதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு தேர்தல் ஆணையத்திற்கும் இன்றைக்கு அது வழக்காக இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கும் இருக்கு.
இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, ஜெர்மன் கோர்ட்ல ஒரு மிக முக்கியமான செய்தியை அந்த நீதிபதிகள் சொன்னார்கள். என்ன சொன்னாங்க தெரியுமா? அதாவது computer aided voting is unconstitutional இப்படின்னு தெள்ள தெளிவாக ஜெர்மன் கோர்ட் நீதிபதிகள் EVM குறித்த வழக்கில் தீர்ப்பாக சொல்லி இருக்கிறார்கள். நான் என்ன கேட்கிறேன், உலகிலேயே மிகப்பெரிய தொழில்நுட்பம் உச்சபட்சமாக வளர்ந்திருக்கக்கூடிய நாடு எது? எல்லாருமே கண்ணை மூடிக்கிட்டு சொல்லுவோம் ஜப்பான் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் ஜப்பான் வாக்கு எந்திரங்களை பயன்படுத்துவதில்லை. பிரிட்டன், அமெரிக்கா, அதை நம்ம ஏற்கனவே பல பதிவுகளில் சொன்னதுனால அதை கூடுதலாக சொல்ல வேண்டாம். நான் சொன்ன தொழில்நுட்பத்தினுடைய உச்சத்தில் இருக்கக்கூடிய ஜப்பான் போன்ற நாடுகளே வாக்கு எந்திரங்களை பயன்படுத்துவதில் பிரச்சனை இருப்பது என்பதை புரிந்து கொண்டு அவர்கள் வாக்கு எந்திரங்களுக்கு தடை விதித்திருக்கிறார்கள். நான் ஒண்ணும் இல்லைங்க, இதெல்லாம் விட்டுருங்க. நான் உச்ச நீதிமன்றம் சொன்ன விஷயத்துக்கே வரேன். EVMல பிரச்சனை இல்லை, ஆனால் மனித தவறுகள் இது போன்ற பிரச்சனைகளை உருவாக்குவதற்கு வாய்ப்புண்டு அப்படின்னு உச்ச நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது. அப்போ வாக்கு எந்திரங்களை கையாளக்கூடியது மனிதர்கள் தான். மனிதர்கள் தவறு செய்பவர்களாக இருந்தால் வாக்கு எந்திரமும் தவறு செய்யும். இதை கண்காணிக்கிறது எப்படி? ஏன்னா கடந்த 10 வருடங்களாக என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது? பல வாக்குப்பதிவுகளின் போது EVMல பிரச்சனை இருக்கு. வாக்கு எண்ணிக்கை நடக்கும் போது வாக்கு எந்திரங்கள்ல பிரச்சனை நடக்கிறதுக்கு பல்வேறு ஆதாரங்கள் இருக்கு. இதை எப்படி களைகிறது? சரி, களையலாம் என்று பார்த்தால் இதுல எதெல்லாம் முறைகேடோ இல்ல மோசடியில் ஈடுபடக்கூடிய நபர்களுக்கு ஏதாவது தண்டனை இருக்கானா? தண்டனையும் கிடையாது. அப்ப இதுக்கு என்ன சொல்யூஷன்? அதுலயும் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இப்ப சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லி இருக்கிறது? காலவரையின்றி இந்த தீர்ப்பு வந்து இந்த வழக்கினுடைய தீர்ப்பு வந்து ஒத்தி வைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு பிறகு தீர்ப்பு வந்தால் இப்ப முழு VVPAT slip எண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஸ்லிப் ஒரு தீர்ப்பை வந்து உச்ச நீதிமன்றம் கொடுக்கறது என்றீங்க. ஒரு வருஷம் கழிச்சு வைக்கிறதுங்க. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கடந்த பாராளுமன்ற தேர்தலில் இது போன்ற சந்தேகங்கள் வந்தபோது VVPAT slip ஒப்புகை சீட்டை பத்தி தேர்தல் ஆணையத்திட்ட கேள்வி கேட்கிறாங்க. கேள்வி கேட்டதுக்கு தேர்தல் ஆணையம் என்ன, ஒருத்தர் என்ன சொல்றாரு, அதை நாங்க எரிச்சிட்டோம்னு சொல்றாரு. ஒருத்தர் என்ன வச்சிருந்தோம், ஏதோ இந்த டூத் பிரஷ் வச்சிருந்த மாதிரி எங்கேயோ வச்சிருந்தோம், இப்ப காணோம்னு சொன்னாரு. இதெல்லாம் நடந்துதா இல்லையா? அதுக்கப்புறம் எப்படி இவர்களை நாம் வந்து இவர்களை குற்றவாளிகள் என்று இவர்கள் மீது குற்றம் சுமத்த முடியும்? எல்லாத்தையுமே இல்லாம ஆக்கிடுவாங்களே. நான் என்னன்னா, நேற்றைக்கு நடந்த இந்த பத்தனம்திட்டா பகுதியில் நடந்திருக்கக்கூடிய இந்த சம்பவம் தொடர்பாக காங்கிரஸ் கட்சியினுடைய பிரமுகர் வந்து கலெக்டருக்கு வந்து புகார் கொடுத்திருக்கிறார். உடனே கலெக்டர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? அது தொழில்நுட்ப கோளாறு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது சரி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்முடைய கேள்வி, சரி EVMல தொழில்நுட்ப கோளாறு, VVPATல தொழில்நுட்ப கோளாறு, ஆனா தாமரைக்கு கூடுதலான வாக்குகள் வந்தது எப்படி?
9 சின்னங்கள் அந்த தொகுதியில இருக்கு. 9 சின்னத்துல ஒவ்வொரு வாட்டி அழுத்துறேன், 9 ஒப்புகை சீட்டுகள் வரணும், 9 சின்னத்துல உள்ள ஒப்புகை சீட்டுகளா இருக்கணும். ஆனா ஒப்புகை சீட்டுகள்ல 10 ஒப்புகை சீட்டுகள் வந்திருக்கு, அதுல பெரும்பாலும் தாமரைக்கு வந்திருக்கு. இது என்ன லாஜிக்? இது என்னன்னு புரியலையே. இதுக்கு பதில் சொல்லி ஆகணும் இல்லையா? கலெக்டர் பதில் சொல்லி ஆகணும். இந்த கலெக்டருக்கு தெரியலன்னா தேர்தல் ஆணையத்திட்ட பதில் கேட்டு சொல்லணும் இல்லையா? அது ஏன் நிகழல? கடந்த 2 வாரங்களிலேயே இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடந்திருக்கிறது அப்படின்னா இது எப்படி இந்த தேர்தல் வந்து ஜனநாயக முறைப்படி நடக்கிறது, பாரபட்சம் இன்றி நடக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எப்படி நம்ப முடியும்? நமக்கு தெரியலையே. ஏன்னா இது தொடர்பாக உச்ச நீதிமன்றத்துல உடனடியாக இந்த செய்தி போகுது. பிரசாந்த் பூஷன் பேசுறாரு, உடனடியாக இப்படி ஒரு சம்பவமே நடக்கலன்னு சொல்றாங்க அவங்க. அது எப்படி எடுத்துக்கிறதுனே நமக்கு புரியல. உங்களுக்கு தான் தெரியும், நம்ம கூட நேற்றைய தினம் ஒரு பதிவுல போட்டிருந்தோம். ஜெகதீஷ் ஷெட்டர் பாஜகவினுடைய முன்னாள் கர்நாடகத்தினுடைய சிஎம், அவர் போட்டியிட்ட தொகுதியில இதே மாதிரி ஒப்புகை சீட்டு விவிபேட்ல வாக்கேந்திரங்களை விட கூடுதலாக ஒரு 207 ஒப்புகை சீட்டுகள் கூடுதலா வருது. உடனடியாக இங்க இருந்த ஒரு தேர்தல் அதிகாரி, ஒரு அங்க தேர்தல் நடத்துனர் வந்து தேர்தல் அதிகாரிக்கு போன் பண்றாரு, சார் இந்த மாதிரி கூடுதலா வந்திருக்கு, என்ன பண்ணலாம் அப்படின்னு. உடனே அவர் என்ன சொல்றாரு, அது தம்பி நம்முடைய சிஸ்டம் படி நம்முடைய விதிகளின்படி என்ன அப்படின்னா நீ ஒண்ணு பண்ணு, ஒப்புகை சீட்டுகள்ல கூடுதலா வந்திருக்குன்னா அதுதான் ரிசல்ட், அதையே நீ சொல்லிரு அப்படின்னு சொல்றாங்க. சொன்னது ஓகே, ஆனா இந்த 207 வாக்குகள் கூடுதலாக VVPAT ஸ்லிப்ல எப்படி வந்தது அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் கிடையாது. நான் மீண்டும் சொல்கிறேன், தேர்தல் அதிகாரியை நியமனம் செய்வதில் ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ், ஒரு பிரதமர், எதிர்கட்சி தலைவர் என்பதை மாற்றி modi என்றைக்கு ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்தாரோ, எப்போது ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தாரோ அப்போதே இந்திய மக்களுக்கு இதில் பலத்த சந்தேகம் இருந்தது. கூடுதலாக அந்த பொறுப்புல வந்து amithsha வேற கொண்டு வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் நடந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்ப இப்படி இருக்கும்போது இதை ஜனநாயகபூர்வமாக நேர்மையாக நடத்த வேண்டிய பொறுப்பு இப்போது யார் கைகளில் இருக்கிறது அப்படின்னா மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்தின் கைகளில் இருக்கிறது. உச்ச நீதிமன்றம் என்ன சொல்ல போகிறது? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.